ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து அடிப்படை கடமைகள் பார்க்கலாம். பாலிட்டி சிலபஸ் வைஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து நம்ம அடிப்படை கடமைகள் பார்க்கலாம். அடிப்படை கடமைகள்லாம் என்னென்னா, நம்ம வந்து அது அடிப்படை கடமைகள் வந்து நம்ம இப்படி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், இந்தந்த கடமைகள்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அதே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணல நம்மளை யாரும் கேட்கவும் மாட்டாங்க. நீதிமன்றத்தாலையும் இதை நம்ம செயல்படுத்த முடியாது, சரிங்களா? அடிப்படை கடமைகள் வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னா ரஷ்யாவிலேருந்து எடுத்தாங்க. அடிப்படை கடமைகள் வந்து இந்த அடிப்படை கடமைகள் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அங்கே வந்து ஸ்வரன் சிங்னு ஒரு கமிட்டி அமைச்சு நமக்கு அடிப்படை கடமைகள் 1976 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் நமக்கு கொடுத்தாங்க. அந்த டைமில் நமக்கு 10 அடிப்படை கடமைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு வந்து 2002 86வது சட்ட திருத்தம் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு அடிப்படை கடமையை ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இப்போ அடிப்படை கடமைகளை பற்றி கூறக்கூடிய பகுதி வந்து என்னென்னா 4A with article வந்து 51A, சரிங்களா? இப்போது ஒவ்வொரு விதியாக நம்ம வரிசையாக பார்க்கலாம். விதி 51Aல ஏ என்னென்னா, அனைத்து குடிமகன்களும் அரசியலமைப்பு கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கொடி, தேசிய கீதம் மதித்தல். இப்போ ஏ, இப்போ இதில் ஃபஸ்ட்டு இதுக்கு ஷார்ட்கட் நம்ம என்னன்னு பார்க்கலாம். 51Aல ஏ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு வந்து கொடியேற்றும் போது நம்ம மரியாதை கொடுக்கணும், கொடிக்கு மரியாதை கொடுக்கணும். அதான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏல வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே கொடிக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 51Aல பி என்னென்னா, சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை மதித்தல். அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக. அப்போ வந்து போராட்டம் நமக்கு எங்கே நடக்கும்? அதாவது நம்ம இந்தியா பார்டரில் தான் நடக்கும். அப்போ பார்டர் போராட்டம், அங்கே ஏ வந்து எப்போவும் ஃபஸ்ட்டு வந்து தேசிய கொடியை மதிக்கணும். ரெண்டாவது 51Aல பி பார்டரில் போராட்டம் நடக்கும்போது நம்ம போகணும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ வந்து தேசிய கொடி, பி வந்து பார்டர் போராட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல சி, இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல். சீனா காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையாண்மை, இறைவனா காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல டி, தேச பாதுகாப்பிற்காக தேச பணியாற்ற தயாராக இருத்தல். இப்போ டிக்கு என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா டிஸ்டர்ப். இப்போ நமக்கு யாராவது டிஸ்டர்ப் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணணும். தேச பாதுகாப்பிற்காக தேச பணியாற்ற தயாராக இருத்தல், அதாவது ஹெல்ப் பண்ணணும். ஏதாவது டிஸ்டர்ப் நடக்கும்போது நம்ம போய் ஹெல்ப் பண்ண போகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல சி என்னென்னா, பெண்களை தரக்குறைவாக பேசாமல் மதித்தல். அப்போ இ, பெண்களை வந்து இழிவாக நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ ஈனா இழிவாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல எஃப், பாரம்பரிய நாகரீக மரபு கலப்பு கலாச்சாரத்தை மதித்தல். நாகரிகம்னா என்னது? நாகரிகம் கலப்பு கலாச்சாரம்னா ஃபங்க்ஷன் தானே சொல்லுவோம். ஃபங்க்ஷனில் தானே இந்த மாதிரி நாகரிகங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ ஃபங்க்ஷன், நாகரிகம், கலாச்சாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 51Aல ஜி, காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் போன்ற இயற்கை சூழலை பாதுகாத்தல். கார்டனில் தானே அந்த மாதிரி காடுகளில் செடி கொடிகள்லாம் இருக்கும். இப்போ கார்டன் காடுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51AH அறிவியல் கோட்பாடு, மனித நேயம், ஆராய்ச்சி, சீர்திருத்தம், வளர்த்தல். இதில் வந்து ஹெச் இப்போ வானம், அதாவது அறிவியல் வந்து வானம் சார்ந்ததுன்னு இருக்குது. அப்போ ஹை, அதாவது ஹைட்டு ஹையாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வானம் ஹையாக இருக்குது. வானத்தில் எப்போவுமே அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தானே பண்ணுறாங்க. அப்போது 51AHHI அறிவியல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல ஐ வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சொத்து கிடைக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஐ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஐ சொத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல ஜே தேசத்தின் சாதனைக்காக உழைத்து கூட்டு முயற்சியில் நாட்டை வளர்ப்போம். அதாவது நம்ம தேசத்துக்காக நம்ம என்ன சொல்லுவோம்? ஜெய் ஹோ ஜெய் ஹோ அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க? அப்போது தேசத்தோட சாதனை ஜெய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 51Aல கே 6 to 14 வயது குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி. அதாவது ஃபஸ்ட்டு 10 அடிப்படை கடமை தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். 11வதாக வந்து 51AK வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 86வது சட்ட திருத்தம் மூலம் 2002 இணைச்சாங்க. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குழந்தைகளுக்கு தானே கட்டாய கல்வி, கிட்ஸை தான் குழந்தைங்கன்னு சொல்லுவோம். அப்போ 51A of கேயை வந்து குழந்தைகளை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது நமக்குன்னு சொல்லி இந்த அடிப்படை கடமைகள்லாம் கொடுத்துட்டாங்க ஸ்வரன் சிங் கமிட்டி. இந்த இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ஆராயிறதுக்காக ஒரு குழு அமைச்சாங்க. 1999 வர்மா குழு. இவங்க தான் வந்து அடிப்படை கடமை வந்து செயல்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆராயறதுக்காக அமைக்கப்பட்டது. இப்போ அடிப்படை கடமையோட நோக்கம் என்னென்னா, அது கட்டாயம் கிடையாது. அதாவது நம்ம இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இது அடிப்படை கடமை ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்ம இதை எல்லாமே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஆனால் நீதிமன்றத்தால் இதை செயல்படுத்த முடியாது. இதை நீ ஒருத்தங்க இதை ஃபாலோ பண்ணலன்றதுக்காக நம்ம அவங்க மேலே கேஸ் எதுவுமே கொடுக்கவே முடியாது. நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியாது. இதுதான் அடிப்படை கடமைகள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து அடுத்து நெக்ஸ்ட் அடுத்து வந்து அடுத்தடுத்து சிலபஸ் வைஸ் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.